ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் salem இல் இருக்கோம். salem இல் பார்த்தா ஒரே செம மழை. நான் பாருங்கள் காட்டுறேன் எவ்வளோ மழை, தண்ணிலாம் அப்படியே நின்றுச்சு. எங்களுக்கே ஒரே ஆச்சரியம், என்னடா சம்மர் டைமில் மழை வருதுன்னு. அங்கே மொட்டை மாடியிலேருந்து தண்ணி அப்படி ஊற்றுது. பாப்பாங்களாம் செமையாக ஆட்டம் போட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், ஒரே குஷி ஆயிட்டாங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க விளையாடுறது. ஏன்னா செம்மையாக அங்கே தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுச்சு. ஓவர் சம்மராக இருந்ததுனால கொஞ்சம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்களே பார்க்குறீங்களே எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். நான் போய் அந்த பக்கமே போய் காட்டுறேன் பாருங்கள் நீங்களே எவ்வளோ மழை. அங்கே மேலேருந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுது. அங்கே வந்து ட்ரம்மே ரொம்பி போயிடுச்சு, அந்தளவுக்கு தண்ணி வந்துருச்சு அங்கே. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்லேலாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக அப்படியே கண்ணே தெரியாத மாதிரி மேகம்லாம் ஒரு மாதிரியாக இருந்தது. சுற்றி மழை இருக்கும்னு சொல்லுவாங்க salem த்தில், அதெல்லாம் கண்ணுக்கே தெரியல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு அப்படியே மேலே வந்தாச்சு. நல்லா கூலிங்காக கிளைமேட் நல்லா இருந்தது. பாருங்க எவ்வளோ தண்ணி ஊற்றுது. அப்படியே நாங்கள் வந்து அதை பார்த்துட்டே இருந்தோம். பார்த்தா இங்கே உள்ளார எங்கள் ரூம்குள்ளார வந்து தண்ணி வந்துருச்சு. எப்படி வந்ததுனே தெரியலங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா இவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு பார்த்துட்டு பெட்டெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு. பெட்டெல்லாம் எடுத்து போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து பாத்ரூம் வழியாக இருந்து உள்ளார வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. வெளியிலையும் நிறையா மழையாக இருந்ததா, அதனால தண்ணி வெளியில் போக முடியாமல் பாத்ரூம் வழியாக வெளியில் இந்த பக்கம் ரூம் வழியாக வந்துருச்சு. பசங்க அப்பையும் அடங்கவே இல்லையே. நாங்கள் எல்லாம் எடுத்து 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 ஊற்றிக்கிட்டே தாங்க இருந்தோம். இதுவே ஒரு வேலையாக போய் இன்றைக்கி ஃபுல்லாக இதிலே போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. இதே மாதிரி தான் இருந்தது. இவன் வேறு ஒருத்தன் நடுவில் நடுவில் வந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்கங்க இதுக்கு. பாருங்கள் எவ்வளோ ரொம்ப ரிஸ்க்காக போயிடுச்சு.